அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு முடிய. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெஸ்ஸியா அல்ல என்று அறிவித்தார். அவர் இதை வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்போது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர் நான் அல்ல என்றார். நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும். எனவே உம்மை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெஸ்ஸியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை என்றார். இவையாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கறையில் உள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே ஏற்கனவே முன்னுரையில் சொல்லப்பட்டது போல திருமுழுக்கு யோவான் அவர் யார் என்பதை வெளிப்படுத்தியதும் அவர் யார் அல்ல என்பதை வெளிப்படுத்தியதும் நாம் வாசிக்க கேட்டோம். திருமுழுக்கு யோவான் வாழ்ந்த காலத்தில் இஸ்ரேல் மக்கள் எல்லோருமே ஒரு மீட்பரை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். வாக்களிக்கப்பட்ட அந்த மீட்பருக்காக காத்து கொண்டிருந்தார்கள். யாராவது ஒரு ரபி அல்லது ஒரு மறைநூல் வல்லுநர், ஒரு போதகர் மிகுந்த வல்லமையோடு செயல்பட்டால் ஒருவேளை இவர்தான் மெஸ்ஸியாவாக இருக்குமோ என்று எண்ணி மக்கள் அவர் பின்னால் ஓட ஆரம்பித்த காலம் அது. காரணம், அந்த மக்கள் வாழ்ந்த ஒரு சூழ்நிலை அவர்களை மெஸ்ஸியாவிற்காக ஏங்க செய்து கொண்டிருந்தது. ஏனென்றால் அப்பொழுது அந்த யூத நாடு ரோம அரசு அரசன் கீழ் இருந்தது. ஏரோது என்கின்ற குறுநில மன்னன் அவர்கள் ஆட்சி செய்கின்றான். அந்த திபேரியு சீசர் என்ற ரோமை பேரரசன் அவனுடைய ஆட்சியின் கீழ் இந்த யூதய நாடு இருக்கின்றது. யூதர்கள் அனைவருமே அந்த திபேரியு சீசர் என்ற அரசனுக்கு அடிமைகளாக இருக்கின்றார்கள். அதேபோல் இந்த ஏரோது என்ற குறுநில மன்னன் தன்னுடைய நயவஞ்சகத்தினால், ஊழலின் அதிகாரத்தினால் மக்களை நசுக்கி பிடுங்கி எடுக்கின்றான். எனவே மக்கள் மீட்பிற்காக, ஒரு விடுதலைக்காக காத்துக் கொண்டிருக்கின்ற நேரம். இந்த நேரத்தில் தான் யோவான் அங்கு தோன்றி அவருக்கு இறை வார்த்தையை அறிவிப்பதோடு இல்லாமல் மனமாற்றத்திற்கான ஒரு அழைத்தலை விடுக்கின்றார். இப்போது அடிமைத்தனத்தில் இருந்த மக்களுக்கு, விடுதலையை எதிர்பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு ஒருவேளை இந்த யோவான் தான் மெஸ்ஸியாவாக இருப்பாரோ என்று எண்ணி அவர் பின்னால் ஓட ஆரம்பிக்கின்றார்கள். இந்த இருளில் இருந்த அந்த மக்களுக்கு யோவான் ஒரு வெடிவெள்ளியாக, ஒரு நட்சத்திரமாக காணப்படுகின்றார். எனவே சொல்ல போனால் அந்த நேரத்தில் அவர்தான் அவர்களுக்கு கதாநாயகனாக தோன்றுகின்றார். எனவே பல மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரிடம் வருகின்றார்கள். நம் மத்தேயு எழுதிய நற்செய்தியில கூட வாசிப்போம். எல்லோருமே அவரிடம் வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பார்கள். படை வீரர்கள் யோவானின் திருமுழுக்கு யோவானிடம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்பார்கள். அதே போல பாவிகள் அந்த சுங்க வரியை வசூலிக்கின்ற வரி வரி தண்டுபவர்கள் அவரும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பார்கள். அந்த வகையில் பரிசேயர்களும் சதுசேயர்களும் யோவானிடம் வந்து நாங்கள் மனம் மாற என்ன செய்ய வேண்டும், நல்ல வாழ்க்கை வாழ என்ன செய்ய வேண்டும் என்று யோவானிடம் பல கேள்விகளை கேட்டு தங்களுடைய வாழ்க்கைக்கான பதிலை தேடி செல்கின்றார்கள். எனவே அனைவருமே யோவானை தேடி வருகின்றார்கள். காரணம், அவர்தான் அவர்களுக்கு எல்லாமாக இருக்கின்றார். அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடியவர்களாக, அவருக்கு நல்ல வார்த்தையை சொல்லக்கூடியவராக, ஒரு மீட்பராக அவருடைய அவர்களுடைய கண்களுக்கு தெளிப்படுகின்றார். இப்போது கூட்டம் கூட்டமாக மக்கள் அனைவருமே திருமுழுக்கு யோவான் பின்னால் செல்வதை பார்த்த அந்த குருக்கள் பயப்படுகிறார்கள். ஒருவேளை இந்த மக்கள் அனைவரையும் இவன் அழைத்து சென்று விடுவானோ, நமக்கென யாரும் இருக்க மாட்டார்களோ என்ற பயத்தில் இந்த யோவான் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் பல மனிதர்களை, நபர்களை அழைத்து திருமுழுக்கு யோவானிடம் அழைப்புகிறார்கள், தூது அனுப்புகிறார்கள். நீர் யார்? இதையெல்லாம் செய்கிறீரே, நீர் யார்? திருமுழுக்கு கொடுக்கிறீரே, நீர் யார் என்ற கேள்வியை வைப்பதற்காக இந்த குருக்கள் அனைவரும் அவரிடம் தூது அனுப்புகிறார்கள். ஆக வந்தவர்களுக்கு திருமுழுக்கு யோவான் சொன்ன பதில், நான் மெஸ்ஸியா அல்ல, இதை நீங்கள் நினைக்கின்ற மெஸ்ஸியா நான் அல்ல என்று மறுக்கின்றார். அப்படி என்றால் ஒருவேளை நீர் இறைவாக்கினர் எலியாவா அல்லது இறைவாக்கினர் ஒருவரா என்று கேட்கும்போது அதுவும் நான் அல்ல என்கின்ற பதிலை அவர்களுக்கு சொல்கின்றார்கள். அப்படியானால் நீர் யார்? நீர் இறைவாக்கினர் அல்ல, நீர் மெஸ்ஸியா அல்ல, நீர் எலியா அல்ல, ஆனால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன், மனமாற்றத்திற்கான செய்தியை கொடுக்கின்றீர், அப்படியானால் நீர் யார்? இதையெல்லாம் செய்வதற்கு நீர் யார் என்கிற கேள்வி அங்கு வைக்கப்படுகின்றது. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சற்று நாம் கற்பனை செய்து பார்ப்போம். யோவான் புகழின் உச்சியில் இருக்கின்றார். எல்லா மக்களுமே அவர் மெஸ்ஸியா என்று பார்க்கின்றார்கள். அந்த மக்களுக்கு அனைவருக்குமே வழிகாட்டியாக யோவான் இருக்கின்றார். அவர் நினைத்திருந்தால் நான் தான் எல்லாம் என்ற ஒரு மமதையோடு வாழ்ந்திருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அவர் அனைவருக்கும் அனைத்துமாக இருக்கின்றார். எனவே மக்கள் அனைவரும் அவர் மெஸ்ஸியாவாக நினைக்கின்றார்கள். ஆனால் அவர் நான் மெஸ்ஸியா அல்ல என மறுக்கின்றார். இது எதை காட்டுகிறது என்றால், அவர் எதற்காக அனுப்பப்பட்டாரோ அதை மட்டுமே அவர் செய்தார். நம்முடைய வாழ்வில் அல்லது நம்முடைய நமக்கு தெரிந்தவர்களுடைய வாழ்வில் இதை நாம் பார்த்திருக்கலாம் அல்லது நாம் அனுபவித்திருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம். யாராவது ஒருவர் ஒரு சிறு ஒரு தாழ் நிலையிலிருந்து ஒரு பெரிய உயரிய பதவிக்கு சென்று விட்டால் தன்னுடைய முன்னைய நிலையை முழுவதுமாக மறந்து தன்னுடைய இஷ்டம் போல் வாழ்வதை நாம் பார்க்கலாம். அல்லது திடீர் பணக்காரர்கள் என்று சொல்வார்கள். தாங்கள் யார் என்பதை மறந்தவர்களாக ஒரு விதமான ஒரு வாழ்க்கை, பிறரை உதாசீனப்படுத்தி பிறரை மதிக்காத ஒரு வாழ்க்கை வாழ வாழ்பவர்களை நாம் பார்த்திருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இது எதுவும் யோவானின் இடம் நடக்கவில்லை.
அவருக்கு சொன்ன பதில், அவர் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் நான் அல்ல, நான் அல்ல என்று தன்னை தன்னை யார் என்று அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் நான் அல்ல என்று மறுக்கின்றார். இவை அனைத்திற்கும் மிக முக்கியமான பதில் ஒன்றை சொல்கிறார். இறுதியில் நீர் யார் என்று கேட்கும் பொழுது நான் பாலைவனத்தில் கேட்கின்ற ஒரு குரல், ஒரு ஒலி, ஒரு ஓசை என்று சொல்கின்றார். இதோ யோ மீட்பர் வருவதற்கு முன்பாக அவருடைய வழியை ஆயத்தமாக்க அனுப்பப்பட்ட ஒரு ஊழியன் என்பதை சொல்கின்றார். அதோடு நிற்கவில்லை, அவர் தன்னை தாழ்த்திக் கொள்வது. இந்த தாழ்ச்சியின் உச்சம் எங்கு வெளிப்படுகிறது என்றால் அவர் சொன்ன அந்த பதில், இதோ உங்களிடையே நிற்கிற ஒருவர் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்க போகிறார், அவர் என்னை விட வல்லவர், நான் அவருடைய மிதியடி வார்களை அவிழ்க்க கூட தகுதி இல்லாதவன். இது என்ன நம்ம கொலோக்கியல ஒரு கிராமத்து பாசையில பேச போனா என்னது, நான் அவருடைய செருப்பை எடுக்கிறது கூட எனக்கு தகுதி இல்லை, அவருடைய செருப்பை தொடுவதற்கு கூட நான் தகுதியற்றவன். அனைத்து மக்களுமே இவர்தான் எல்லாம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். இவர்தான் மெஸ்ஸியா, இவர்தான் மீட்பர் என்று அனைவருமே எண்ணிக்கொள்கிறார்கள். ஆனால் அவர் எங்கு அவரை அவர் எங்கே வைத்திருக்கிறார்? மெஸ்ஸியாவுடைய செருப்பை தொடுவதற்கு கூட நான் தகுதி இல்லாதவன். தாழ்ச்சியின் உச்சம் இதுதான் யோவான், இதுதான் நான் என்று அந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்கின்றார். ஆக அவருடைய பதவிக்கு அல்லது அவருடைய அதிகாரத்திற்கான ஒரு ஒரு சோதனை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். நாம் மத்தேயு நற்செய்தி நான்காம் அதிகாரத்தில் வாசிப்போம். இயேசு சோதிக்கப்படுதல். இயேசு சோதிக்க எவ்வாறு சோதிக்கப்பட்டார்? முதல் சோதனை என்ன? இயேசுக்கு வந்த முதல் சோதனை, பசியில் இருக்கும் போது அந்த கற்களை அப்பமாக்கி உண்ணும் என்கின்ற ஒரு சோதனை வைக்கப்படுகின்றது. இது உங்களிடம் அதிகாரம் இருக்கின்றது, உங்களுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கின்றது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி, அந்த வல்லமையை பயன்படுத்தி அந்த கற்களை அப்பமாக்கி உண்ணும் என்று அந்த சாத்தான் சோதனையை வைக்கின்றான். அதிகாரம், அந்த அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கான சோதனை. அதே போல் இரண்டாவது இயேசுவுக்கு வைக்கப்பட்ட சோதனை என்ன? மேலே இருந்து கீழே குதியும், உம்முடைய தந்தை கடவுள் அவருடைய வானதூதர்கள் கட்டளையிடுவார், உம்முடைய கால்கள் கால் கல்லில் மோதாதபடிக்கு. இதுவும் அதிகாரத்திற்கு, அந்த பதவிக்கான ஒரு சோதனை. மூன்றாவது சோதனையும் இதுதான். நீ என்னை தெண்டனிட்டு வணங்கினால் உலகில் உள்ள அனைத்து அதிகாரங்களையும் சொத்துக்களையும் செல்வங்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். இதே சோதனை தான் திருமுழுக்கு யோவான் கிட்டத்தட்ட இதே நிலையில் தான் திருமுழுக்கு யோவானும் இருக்கின்றார். இதோ நீர்தான் மெஸ்ஸியா, நீர்தான் மீட்பர் என்று சொல்லும் போது ஒருவேளை மனம் தடுமாறி இந்த மக்கள் எல்லோரும் என்னை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொண்டார்கள், இந்த மக்கள் எல்லாரும் என்னை இவ்வளவு மதிக்கின்றார்கள், எனவே நான் மெஸ்ஸியா என்று சொல்லிவிட்டு அனைத்து இந்த அவர்கள் கொடுக்கின்ற அனைத்து மரியாதைகளையும் சுகபோகங்களையும் அனுபவித்து விட்டு செல்லலாம் என்று யோவான் நினைத்திருக்கலாம்.
ஆனால் யோவான் சற்றும் வழி தவறாமல், சற்றும் பாதை மாறாமல் கடவுள் அவரை எதற்காக அனுப்பினாரோ அதை செவ்வனே செய்து முடித்தார். இயேசு பிரியமானவர்களே, இதுதான் யோவான் நமக்கு விட்டுச் செல்கின்ற பாடம். ஒருவன் எந்த நிலையில் இருந்தாலும் தன் நிலை உணர்ந்தவராக, யோவான் தன்னுடைய நிலை உணர்ந்திருந்தார், தான் யார் என உணர்ந்திருந்தார். தன் நிலை உணர்ந்தவனாக வாழ வேண்டும். அவ்வாறு வாழும் பொழுது தவறு செய்வதற்கான வழி இல்லை. தான் யார், தன்னுடைய தகுதி என்ன, தன்னுடைய திறமை என்ன, தான் எதற்காக இந்த இடத்தில் இருக்கின்றேன், எனக்கு எதற்காக இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று ஒருவன் உணர்ந்தால் அந்த தவறுக்கு வழியே இல்லை. யோவானை போல தாழ்த்தி கொண்டு பணி செய்வதில் மட்டுமே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அதைத்தான் கொரிந்தியருக்கு எழுதிய அந்த முதல் திருமுகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்தில் பவுல் அடிகளாக சொல்வார். அப்போலோ யார், பவுல் யார்? யாராவது எடுத்தீங்களா? கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
அப்பல்லோ யார்? பவுல் யார்? நீங்கள் நம்பிக்கை கொள்ளக் காரணமாயிருந்த பணியாளர்கள்தானே.
ஆக பவுலும் அப்போலோவும் அந்த மக்களால் பெரிதாக போற்றப்படுகின்றார்கள். இதோ ஆண்டவரின் செய்தியை சொல்ல அவர்கள் அவர்கள் நினைத்தால் நோய்கள் குணமாகின்றன, அவர்கள் கை வைத்தால் நோய் குணமாகின்றன, பேய்கள் ஓடுகின்றன. எனவே பெருசாக நினைக்கின்ற போது அப்போ பவுலடிகளார் அவர்களுக்கு சொல்கின்றார், நாங்கள் ஒரு சாதாரண பணியாளர்கள், நீங்கள் நம்பிக்கை கொள்ள கடவுள் அனு கடவுளால் அனுப்பப்பட்ட ஒரு பணியாளர், ஒரு வேலையாள். இது பவுலடிகளார் தன்னை தாழ்த்தி கொண்ட விதம். இதைத்தான் திருமுழுக்கு யோவான் தன்னுடைய வாழ்வில் செய்தார். நாமும் எத்தகைய ஒரு வாழ்க்கை வாழதான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்மிடம் ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த பொறுப்பை, அந்த வேலையை செய்வதற்காக கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு, ஒரு வேலை செய்வதற்காக அந்த பதவியை, அந்த பொறுப்பை பயன்படுத்தி வேறு எதுவும் செய்வதற்கல்ல. அதைத்தான் திருமுழுக்கு யோவான் தன்னுடைய வாழ்வில் செய்தார். அதையும் நாம் செய்ய அழைக்கப்படுகின்றோம். காரணம், நாம் யார் என நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். யோவான் உணர்ந்தார், அதை செய்தார். நாமும் நம்முடைய நாம் எதற்காக, நம்முடைய பிறப்பிற்கான காரணம் என்ன, நம்முடைய இந்த இடத்திற்கான காரணம் என்ன உணர்ந்து உணர்ந்தால் நாம் அதிலிருந்து சற்றும் தவறாமல் நிறைவான அந்த பணியை நிறைவாக செய்து முடிப்போம் யோவானை போல. அதனால்தான் திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவை உயர்த்தி பேசுவார். பெண்களுக்குள் பிறந்தவர்களும் யோவானை போன்ற மனிதர் இல்லை என்று சொல்வார். அவர் தாழ்த்தி கொண்டதால் கடவுள் அவரை உயர்த்தினார். யோவான் தன்னை தாழ்த்தி கொண்டார், கடவுள் இயேசு அவரை உயர்த்தினார். ஆம், இயேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலும் நாம் நம்மை உணர்ந்தவர்களாக, நம்முடைய தகுதியை உணர்ந்தவர்களாக, நம்முடைய திறமை உணர்ந்தவர்களாக, நல்லவர்களாக வாழ முயற்சி செய்வோம். யோவானைப் போல இறைவன் முன்பாக நம்மை தாழ்த்திக் கொள்வோம், பிறர் முன்பாக நம்மை தாழ்த்திக் கொள்வோம். இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அனைத்து ஆசீர்வாதங்களையும் இந்த புத்திய புதிய ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முழுமையாக நாம் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். நம்முடைய பாதுகாவலர் வழியாக அனைத்து ஆசீர்வாதங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்வோம். ஆமென்.